அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, GST அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து TNPSC நியூ சிலபஸில் இருக்குது. எங்கே இருக்குதுன்னா, TNPSC நியூ சிலபஸில் ஜிகே பகுதியில் யூனிட் 5ங்கிற பகுதியில் இந்திய பொருளாதாரத்தை கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த GST அப்படிங்கிறது வரும். இது வரைக்கும் நடந்த TNPSC தேர்வுகளில் GSTலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வியாக அது வந்துடும், கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன டாபிக் தான். இப்போ நான் வச்சுருக்கிற பிடிஎஃபே பார்த்தீங்கன்னா வெறும் 3-3 பக்கம் தான் இருக்குது. கண்டென்ட் ரொம்ப கம்மி தான், ஆனால் கண்டிப்பாக கேள்வி வரும், சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கோங்க. இதை வந்து ஸ்கூல் புக்கில் படிக்க போகிறீங்க அப்படின்னா நிறைய இடங்களில் கொடுத்துருக்காங்க. 7ஆம் வகுப்பு பொருளாதாரம், 10ஆம் வகுப்பு பொருளாதாரம், 11ஆம் வகுப்பு பொருளாதாரம், 12ஆம் வகுப்பு பொருளாதாரம், 4 இடத்துல கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவ்வளோலாம் தேடி பார்க்க தேவையில்லை, ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் கண்டென்ட் இருக்குது. 1-2 பாயிண்ட் மட்டும்தான் மாறுது. எல்லாத்தையும் எடுத்து கம்பைன் பண்ணி இந்த ஒரே வீடியோவில் கொடுத்துட்டோம். இந்த வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்கள் போதும், சரிங்களா? சரி, GST இதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அப்படிங்கிறது தான் தமிழ் அர்த்தம். இங்கிலீஷில் வந்து கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. GSTயை உலகத்தில் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திய நாடு பிரான்ஸ். 1954இல் பிரான்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த GSTயை இந்தியாவில் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பிரதமராக இருந்த திரு வாஜ்பாய் அவர்கள் முயற்சி பண்ணுறாரு. அதுக்கு பின்னாடி GSTயை இந்தியாவில் கொண்டு வராங்க. 122வது சட்ட மசோதாவாக தாக்கல் பண்ணுறாங்க. 101வது சட்ட திருத்தம் பண்ணி ஏற்றுக்கிறாங்க. பார்லிமெண்ட் எப்போ ஏற்றுக்கிறாங்கன்னா 2017 மார்ச் 29ஆம் தேதி பார்லிமெண்ட்டு ஏற்றுக்கிறாங்க. GST எப்போ நடைமுறைக்கு வருதுன்னா 2017 ஜூலை 1ஆம் தேதி நடைமுறைக்கு வருது. இந்த GSTயை கொண்டு வர்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கான்ஸ்டியூஷனில் இருக்கிற நிறைய சட்டங்களை மாற்றிருக்காங்க, சரிங்களா? சட்டப்பிரிவுகளை மாற்றிருக்காங்க. GST தொடர்பான சட்டப்பிரிவுகள்னு பார்த்தீங்கன்னா 246A, 269A, 279A இதையெல்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணுறாங்க. குறிப்பாக 268Aன்னு ஒரு பிரிவு இருந்தது, இந்த பிரிவை நீக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, இந்த பிரிவு நீக்கிட்டாங்க. GSTயை ஏற்றுக்கிட்ட முதல் மாநிலம் அசாம். ஃபஸ்ட்டு மாநிலம் அசாம், ரெண்டாவதாக பீகார் ஏற்றுக்கிட்டாங்க. தமிழ்நாடு 28வது மாநிலமாக ஏற்றுக்கிட்டாங்க. GSTயுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. இதை வந்து முந்தைய ஆண்டு தேர்வில் கேட்டிருக்காங்க. GSTயுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே நாடு ஒரே அங்காடி ஒரே வரி. இது எப்படி Kumar உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நாமளே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்னா, GST சம்மந்தமாக முந்தைய ஆண்டுகளில் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதை ரெடி பண்ண உடனே நம்மளுடைய செகண்டரி சேனலில் வீடியோவை போட்டுருவோம். அப்படி வீடியோவை போட்டுட்டோம்னா இந்த வீடியோவுக்கு கீழேயும் Description, first comment, community post எல்லா இடத்துலையும் லிங்க் போட்டு விட்றேன். நீங்கள் மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது GST பற்றி படிக்கிறோம், ப்ளஸ் முந்தைய ஆண்டுகள் எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படின்ட்டு. சரிங்களா? இந்த GST வந்த பிறகு இதனுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாடு முழுமைக்குமான ஒரே மறைமுக வரி. நல்லா பாருங்கள், GST என்பது மறைமுக வரி, நேர்முக வரி கிடையாது. இது இறுதி விற்பனையின் மேல் சுமத்தப்படுகின்ற வரி. ஒரு பொருளை உருவாக்கி ஃபைனலாக விற்கும்போது மட்டும்தான் GST போடுவாங்க. GSTயுடைய உள்ளடக்கத்தை பொறுத்த வரைக்கும் 3 டைப்பான GST இருக்குது. இதையும் முந்தைய ஆண்டுகளை கேட்டிருக்காங்க. சிஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குதுப்பா, எஸ்ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது, ஐஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? இது என்னங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இந்த விளக்கத்தையும் கேட்டிருக்காங்க. ஒரு கொஷினை பார்த்தேன், எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஐஜிஎஸ்டி கொடுத்துட்டு இதில் இருக்கிற ஐ என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்டகிரேட்டட் GST இதெல்லாம் வந்து அப்படியே கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதையும் வந்து கேட்டிருக்காங்க. சிஜிஎஸ்டி அப்படின்னா மத்திய பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. அதாவது இங்கிலீஷில் சென்ட்ரல் GST சொல்லுவாங்க. மத்திய அரசுக்கு போகிற வரி பங்கு. சரிங்களா? எஸ்ஜிஎஸ்டி என்பது மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. இதை வந்து இங்கிலீஷில் ஸ்டேட் GSTன்னு சொல்லுவாங்க. மாநில அரசுக்கு போகிற வரி பங்கு. சரிங்களா? இந்த சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி எப்போ தெரியும் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளேயே விற்கிறாங்கன்னு வைங்க. தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணுறாங்க, தமிழ்நாட்டிலேயே விற்கிறாங்க, வேற எங்கேயும் போகலைன்னா அப்போ சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டின்னு பில்லை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் கையில் ஏதாவது GST bill வச்சுருந்தா எடுத்து பாருங்கள், அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க சிஜிஎஸ்டி எவ்வளோ எஸ்ஜிஎஸ்டி எவ்வளோன்னு போட்டிருப்பாங்க. அதாவது 18 ரூபா டேக்ஸ் போடுறாங்கன்னா அதில் 9 ரூபா மத்திய அரசுக்கு போகும், 9 ரூபா மாநில அரசுக்கு போகும். இதை பிரிச்சே காட்டியிருப்பாங்க, பில்லில் பார்த்தாவே தெரியும், பிரித்து காட்டியிருப்பாங்க. சரிங்களா? அதுவே ஒரு பொருள் தமிழ்நாட்டில் தயாராகி இப்போ வேறு வெளி மாநிலங்களுக்கு போகுது அப்படின்னா ஐஜிஎஸ்டி அப்படின்னு போடுவாங்க. அதாவது 18% டேக்ஸ்னால் டேக்ஸ் அப்படியே 18% போட்டுருவாங்க, பிரிச்செல்லாம் காட்டியிருக்க மாட்டாங்க. இதை வந்து இன்டகிரேட்டட் GSTன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. சரிங்களா? இது வந்து மத்திய கவர்மெண்ட்டுக்கு போகும். மத்திய கவர்மெண்ட் அதை எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளோ பிரித்து கொடுக்கணுமோ அதை கரெக்டாக பிரித்து கொடுப்பாங்க. இப்படி 3 டைப்பான GST இருக்குது. சரிங்களா? அடுத்து GSTயுடைய வரி அடுக்குகள், அதாவது வரி விகிதங்களை பார்க்குறோம். 5 டைப்பான வரி விகிதம் வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே GSTயில் காட்டணும். ஆனால் வரி விகிதம் என்பது 5 டைப்பு. 0% இருக்குது, 5%, 12%, 18%, 28%. அதிகபட்சமாக இருக்கிறது 28%. சரிங்களா? குறைஞ்சபட்சம் வந்து டேக்ஸ் இல்லை, 0%. 0% எதுக்கு இல்லை அப்படின்னா உணவுப் பொருளுக்கு இல்லை, வேளாண்மை பொருளுக்கு இல்லை. சரிங்களா? அதுக்கெல்லாம் வந்து 0% தான். 28% வந்து ஆபரணங்கள் அதுக்கெல்லாம் வந்து போட்டுக்குவாங்க. GSTக்குள்ளே சில பொருட்கள் வரல, அது என்னங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இதையும் வந்து கேட்பாங்க. பெட்ரோலிய பொருள் இருக்குது இல்லைங்களா, அது GSTயில் வரல. ஆல்கஹால்னா மதுபானங்கள், அது வந்து வரல. மின்சாரம், கரண்ட்டு, இது வந்து GSTக்குள்ளே வரல. சரிங்களா? இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இதை வந்து பொறுத்துக டைப்பில் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. GSTக்குள் வராதது எது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னா நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ பார்த்துக்கோங்க, பெட்ரோலிய பொருள் வராது, மதுபான பொருள் வராது, மின்சாரம் வராது. அடுத்தது GST வர்றதுக்கு முன்னால் ஒன்று இருக்கும்ல, அது என்னங்கிறத பார்க்குறோம். GST வர்றதுக்கு முன்னால் வேட் அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்க, வேல்யூ ஆடட் டேக்ஸ். இதை வந்து முன்னாடி வச்சுருந்தாங்க. இப்போ GST வந்துருச்சு. இந்த வேட்டுக்கும் GSTக்கும் என்ன வித்தியாசம்னா, ரெண்டுமே அடித்தள விளைவு இல்லாதது தான். ஆனால் வேட் என்பது பல முனை வரி, GST என்பது ஒரு முனை வரி. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த வேட் அப்படிங்கிற வரியானது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நம்ம கட்டிக்கிட்டே போகணும். இப்போ ஒரு பொருளை தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணுறாங்க, அப்போ வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கும் வேட்டை கட்டணும். அதுவே அந்த பொருள் வந்து இப்போ பீகாருக்கு போகுதுன்னு வைங்க, போகிற ஒவ்வொரு வழியிலையும் ஒவ்வொருத்தருக்கும் டேக்ஸ் கட்டணும். இது வந்து வேட்டு. ஆனால் GSTன்னா அப்படி கிடையாது, தமிழ்நாட்டில் கட்டிட்டா போதும், வேறு எங்கேயுமே கட்ட தேவையில்ல. ஸோ இது வந்து ஒரு முனை வரி, இது வந்து பல முனை வரி. புரியுதுங்களா? இந்த வேட்டு இதை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2003 கொண்டு வந்தாங்க. ஹரியானாவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தினாங்க. 2005 அனைத்து மாநிலங்களும் வேட்டை வந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து GSTயுடைய நன்மை என்னங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். அடித்தள விளைவு அப்படிங்கிறது இல்லை, அடுக்கு வரி விளைவுங்கிறதும் இல்லை. அடுக்கடுக்காக வரியை கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, ஒரே ஒரு டேக்ஸ் கட்டிட்டா முடிஞ்சு போச்சு. தொழில்நுட்ப ரீதியில் அமைந்தது. அதாவது GSTங்கிறது நெட்டில் கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நெட்டில் எல்லாத்தையுமே நம்ம பண்ணிடுறதுனால ஈஸியாக பண்ணிக்கலாம். ஒரு முனை வரியாக உள்ளது, ஒரே ஒரு டேக்ஸ் மட்டும்தான், ஒன் டைம் கட்டிட்டா போதும். சரிங்களா? அடுத்து ஃபைனலாக பார்க்குறது GST council. Friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களை போல் படிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கடைசியாக நம்ம பார்க்குறது GST council. அதாவது GST வரியே அப்பப்போ மாற்றிக்கிட்டு இருப்பாங்க. எந்த பொருளுக்கு எவ்வளோ டேக்ஸ் போடுறது அப்படிங்கிறத அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. மாற்றுறது GST council. இந்த GST கவுன்சிலை எப்படி உருவாக்குனாங்கன்னா, சட்டப்பிரிவு 279A இதன்படி தான் GST கவுன்சிலை உருவாக்குனாங்க. இந்த GST கவுன்சிலில் தலைவர் ஒருத்தர் இருப்பாப்புல, அப்புறம் உறுப்பினர்கள் இருப்பாங்க. தலைவர் அப்படிங்கிறவங்க நிதி அமைச்சர், உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 33 பேர் இருப்பாங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 33 பேர் இருப்பாங்க. எல்லாருமே வந்து நிதி அமைச்சர்கள் தான். சரிங்களா? மாநிலம் ப்ளஸ் யூனியன் பிரதேச நிதி அமைச்சர்கள் இருப்பாங்க. இந்த GST கவுன்சிலுடைய தலைவர் வந்து நிதியமைச்சர்னு பார்த்தோம். GST உருவாக்கிய பின்னாடி முதல் தலைவராக இருந்தவர் திரு அருண் ஜேட்லி. அவர் தான் முதல் தலைவராக இருந்திருக்காங்க.
இவ்வளோ தாங்க GST பற்றிய தகவல். இந்த வீடியோவை 2-3 முறை நீங்கள் போட்டு கேட்டாவே போதும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நோட்டு போட்டு எழுதிக்கிட்டுலாம் டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. நீங்கள் 2-3 முறை இந்த வீடியோவையே பாருங்கள் போதும். இதே மாதிரி யூனிட் 6க்கு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டு எல்லா இடத்துலையும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் ஓப்பன் ஆகும். எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.